யூஜிசியிலிருந்து மானியம் பெற வேண்டும் என்றால், நிதி நமக்கு வந்து சேர வேண்டும் என்றால், நீங்கள் தேசிய கல்விக் கொள்கையை பின்பற்ற வேண்டும், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் போடுறாங்கன்னா, அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் மூலமாக நாம் எதையெல்லாம் ஏற்க மறுக்கிறோமோ, தமிழ்நாட்டின் கல்விக் கொள்கைக்கு எதையெல்லாம், தமிழ்நாட்டின் கல்விக் கொள்கைக்கு, தமிழ்நாட்டின் கல்வி பார்வைக்கு எதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாததோ அதையெல்லாம் நாம் எதிர்க்கத்தான் செய்வோம். அப்படி ஏற்க முடியாதுன்னு சொன்னால் அதை ஒரு கருத்தாக மீண்டும் மீண்டும் உரையாடல்கள் மூலமாக அதை தீர்வு செய் தீர்வு காண்பதற்கு பதிலாக உடனடியாக இங்கிருந்து எந்த விதமான நிதியும் கொடுக்கப்படாது என்று நம்மை அச்சுறுத்தி பணிய வைத்து நமது கல்வித்துறையின் செயல்பாட்டை முடக்குவதற்கு, அதனுடைய தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசின் செயல்பாட்டை முடக்குவதற்கு ஒன்றிய அரசு மேற்கொள்ளும் பல்வேறு விதமான நடவடிக்கைகளில் கல்வித்தளத்தில் நடக்க.